நல்லா இருக்கீங்களா? ஜாலியான பார்வையில் கேம் ப்ளே பண்ண போகலாங்களா? கேம் ப்ளே என்னென்னா, டார்கெட் ஏதோ ஒன்று நோக்கி நகர்றீங்க, அதனோட பயன் ரிசோர்ஸ் ஜெனரேஷன். அது இங்கே ஆரம்பித்து இங்கே வந்து சேர்றது தான் வந்து கேம் ப்ளே அப்படின்றத நம்மளுக்கு ஏற்கனவே நல்லா தெரியும். இதில் வந்து சேர்றதுக்கு டெக்னாலஜி உதவுனாலும் ரெண்டு வழி தான் அந்த டெக்னாலஜி யூஸ் பண்ண முடியும். ஒன்று ஸ்டைல்ஸ், நம்மளுக்கான அப்ரோச்சஸ். ரெண்டு நம்ம எதை சேர்க்கணும்னு நினைக்கிறோமோ அதுக்கான ட்ராஜடிஸ். ஸோ இது ரெண்டில் தான் டெக்னாலஜி யூஸ் பண்ண முடியும். ஆனால் நம்ம நினச்ச டார்கெட்டு நம்மளோட ரிசோர்ஸ் ஜெனரேஷனுக்கு யூஸ் ஆகும். இதில் இன்றைக்கி ஒரு ஜாலியான டாப்பிக்கில் ஜேர்ன் பண்ணலாம் வாங்க. முதல்ல ஒரு ஜாலி ஜோக். இப்போது இதில் கவனிங்க, கவனித்து பதில் சொல்லுங்கள். Petrol car, ink pen, garbage dustbin, lead pencil. இதில் ஏதோ ஒரு பேர் இம்பேலன்ஸாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் உங்களோட ஜஸ்டிஃபிகேஷன் உடனே என்ன பதில் சொல்லிடுவீங்க? ஸோ நீங்கள் சொன்ன பதில் எனக்கும் கேட்குது. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா கார்பேஜ் டஸ்ட்பின். அது எப்படி சார் கார்பேஜ் டஸ்ட்பின் அப்படின்னு தானே உங்களுக்கு சொன்னால் அதே பதில் தான். பெட்ரோல் காரை ரன் பண்ணுறதுக்கான ஒரு சோர்ஸ் ரிசோர்ஸ், இங்கு பென்னை ரன் பண்ணுறதுக்கான ஒரு ரிசோர்ஸ், லெட்டு பென்சிலை ரன் பண்ணுறதுக்கான ஒரு ரிசோர்ஸ். ஆனால் கார்பேஜும் டஸ்ட்பினும் ஒன்று ஒன்று ரன் பண்ணுறதுக்கான ரிசோர்ஸ் கிடையாது. ஆனால் கார்பேஜோட ஒரு கிளியரன்ஸ் வந்து டஸ்ட்பின். ஸோ அது வந்து டிபெண்ட் கிடையாது, அது வந்து இண்டிபெண்ட். சூப்பர். இன்றைக்கி அதே வேகத்தோட நம்ம டாபிக்குள்ளே போயிடலாம். அசஸ்மெண்ட். அசஸ்மெண்ட் அப்படின்னா என்ன சார்? தேடலுக்கான தேவை. தேடலுக்கான தேவையை வந்து டிசைன் பண்ணுறது யார் சார் அப்படின்னா இந்த அசஸ்மெண்ட். இந்த அசஸ்மெண்ட்டை பற்றின நம்ம டீட்டெயிலை பார்ப்போம். இப்போது முதல்ல இந்த அசஸ்மெண்ட்டுக்கு ஒரு டெக்னாலஜி இருக்குது. அதுக்குள்ளே ஒரு பேசிக் டெக்னாலஜி இருக்குது. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா 5 விஷயங்களை உள்ளடக்கிய ஒரு டெக்னாலஜி.
என்ன சார் அந்த 5 டெக்னாலஜி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னாக்கா, நீங்கள் எதுக்கு ஆசைப்படுறீங்களோ அந்த ஆசைப்படுறதோட முழுசையும் நீங்கள் முதல்ல கலெக்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் வியூவில் கலெக்ட் பண்ணிக்கோங்க. கலெக்ட் பண்ண அடுத்த பின்னாடி அதில் வரக்கூடிய சேஞ்சஸ், அதில் வர ரோல்ஸ், இதில் நீங்கள் ஆக்ட் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு கனவு காணுங்க. முதல்ல என்ன ஆகணும்னு ஆசைப்பட்டு அதை பற்றி கலெக்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது, அதில் நீங்கள் முக்கியமான ரோல்ஸ் சேஞ்சஸில் எப்படி ஆக்ட் பண்ணுவீன்ட்டு கனவு காணுங்க. நீங்கள் கண்ட கனவில் உங்களோட விவரங்கள் கரெக்டாக ரன் ஆகுமா, அந்த சிஸ்டத்தை ரன் ஆகுமா அப்படின்ற டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணுங்கள். அதை நீங்கள் டேட்டாலேருந்து கலெக்ட் பண்ணாலும் சரி, இல்லை ஹெல்ப்பர்ஸ்கிட்டேருந்து கலெக்ட் பண்ணாலும் சரி, பட் ஆனால் வந்து ரிலையபுளாக கலெக்ட் பண்ணுங்கள். கலெக்ட் பண்ண பின்னாடி அடுத்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போனீங்கன்னாக்கா, அந்த ரோல்ஸில் நீங்கள் சப்போர்ட்டோட ரன் பண்ணி பாருங்கள். சப்போர்ட்டோடு ரன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்துட்டு ஆன பின்னாடி சப்போர்ட் இல்லாமல் ரன் பண்ணி பாருங்கள். சப்போர்ட் இல்லாமல் ரன் பண்ணியும் ஓகே ஆயிடுச்சுன்னா அந்த கம்ப்ளீட் செஷனை டெஸ்ட் ட்ரையலாக ரன் பண்ணி பாருங்கள். அந்த கம்ப்ளீட் செஷன் டெஸ்ட் ட்ரையலில் சக்ஸஸ் ஆகிடுச்சுன்னா நீங்கள் அதில் ஒரு எக்ஸ்பர்ட்டு ஆகிட்டீங்க. இதுக்கு வேறு ஏதாவது ஹெல்ப் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். நிறைய விஷயங்கள் இருக்கும். அதில் ஷார்ட்டாக கொஞ்சம் விஷயங்களை ஷேர் பண்ணுறேன். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, ரெசியூம், அட்மிட், கன்ஃபெஸ் அப்படின்ற அந்த ஸ்டேஜஸில் எல்லாமே சினனிம்ஸ் மாதிரியே தான் இருக்கும். ஆனால் மைல்டு டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஆனால் அது மூணுமே கம்ப்ளீட்டாக ஒன்றுக்குள்ளே நீங்கள் அடாப்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னாக்கா அது வந்து உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். இது வந்து ஒன்று.
ரெண்டாவது வந்து நீங்கள் அலாட் பண்ணதில் custom, service, income, sales. So இதை வந்து உங்களோட வியூஸ் அதில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். எதில்? Custom, service, income, sales. So இதில் நீங்கள் அதில் கொஞ்சம் என்ன அப்படின்றத மெஷர்ஸ் பண்ணிட்ட பின்னாடி அதுக்கு அடுத்த ஸ்டேஜான இன்வெஸ்டிகேட், அனாலிசிஸ், சர்ச் அப்படின்ற ஸ்டேஜை உங்களை ஸ்டாண்ட் பண்ணிக்கங்க. இதில் ஸ்டாண்ட் பண்ணிட்ட பின்னாடி அடுத்து ஹாப்பி, டெலிகேட்டட், எலிகேட்டட் அப்படின்ற அந்த ஹாப்பினஸ்ஸோட டிஃப்ரெண்ட் ஷேப்ஸை என்ஜாய் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் வந்து உங்களோட அசஸ்மெண்ட் தேடலுக்கான தேவைகளை டிட்டர்மின் பண்ணுற ப்ரொசீஜர். ஆனாலும் ஸ்டாண்டர்ட் ப்ரொசீஜர்ஸ்ன்ட்டு டிஃபைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதில் ரெண்டு விஷயம் முக்கியமானது. ஒன்று, ஸ்டாண்டர்டைஸ்டு டெஸ்ட்டாக இல்லாமல் ஆத்தென்டிகேட்டட் டாஸ்க்காகவும் போர்ட்ஃபோலியோவும் ப்ராஜெக்டாகவும் பண்ணுங்கள். ஸ்டாண்டர்டைஸ்டு டெஸ்ட்டு அது வந்து என்ன பண்ணும் அப்படின்னாக்கா எப்பவும் ஒரே மாதிரியான அவுட்புட்டு இல்லை ஒரே மாதிரியான ட்ரெண்டு இதில் தான் கொண்டு போகும் ஸ்டாண்டர்டைஸ்டு டெஸ்ட்டு. அது வந்து பிகினிங்கில் வேணால் இருக்கலாம். ஆனால் பிகினிங்க்கு அடுத்த ஸ்டேஜ் நகர்ந்துட்டிங்கனாக்கா ஆத்தென்டிகேட்டட் டாஸ்க்லேயோ அல்லது போர்ட்ஃபோலியோலேயோ அல்லது ப்ராஜெக்ட்லேயோ ரன் பண்ணுற மாதிரி உங்கள் ஸ்டைலை டிட்டர்மின் பண்ணுங்கள். இது வந்து ஃபஸ்ட்டு சக்ஸஸ்ஸு ஃபார்முலா. ஸோ ரெண்டாவது சக்ஸஸான ஃபார்முலா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா focus on right or wrong answers. Focus on right or wrong answers. இந்த ஸ்டேஜில் நிற்காம இதுக்கு அடுத்த ஸ்டேஜான focus on thinking process. So எப்பவுமே வந்து சரி தப்பு அப்படின்ற இதில் ஜேர்ன் பண்ணாமல் அந்த ப்ராசஸ் வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டாக திங்கிங் ஆன் திங்கிங் ப்ராசஸில் வந்து உங்களோட கான்சன்ட்ரேஷனை கொண்டு போங்க. அந்த மாதிரி கொண்டு போனீங்கன்னாக்கா உங்கள் தேடலுக்கான தேவைகள் சிறப்பாக அமையும். எது ஒன்றுமே பொறுமையாக பொருத்தமாக செய்கிற வரைக்கும் எல்லாமே கெத்தாக சிறப்பாக கிடைக்கும். Thank you. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.